இலங்கை தமிழரசு கட்சியின் அனைத்து பதவிகளில் இருந்தும் விலகுவதாக அதன் கொழும்பு கிளை தலைவர் KV Thavarasa தெரிவித்துள்ளார். கட்சியில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாம் பதவி விலகுவதாக அவர் கூறியுள்ளார். தனிநபர்களின் தன்னிச்சையான போக்குகள் சிக்குண்டு தமிழரசு கட்சியுடன் தொடர்ந்தும் பயணிக்க முடியாது. தமிழ் தேசியத்தை உரிய பலத்துடன் நிலைநாட்டுவதற்கான வழிவகைகள் குறித்து எதிர்காலத்தில் சிந்திப்பதற்காக இந்த முடிவை எடுத்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் KV Thavarasa குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நேற்று மன்னார் மாந்தை பிரதேசத்தில் இடம்பெற்றது. இக்கூட்டத்தில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் பதியுதீன் பதிலளித்தார். கிண்ணியாவை சேர்ந்த கட்சியின் உயர்பீட உறுப்பினர் ஒருவர் கட்சியில் இருந்து விலகிவிட்டதாகவும், இவ்வாறு பலர் உங்களது கட்சியிலிருந்து விலகிச் செல்வதற்கு காரணம் என்ன எனவும் மற்றும் தனித்தா அல்லது இணைந்தா போட்டியிடுவது என கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் ரிசாத் பதியுதீன் பதிலளித்தார். தவறு செய்தமைக்காக கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட சிலர் இன்று தாமாகவே கட்சியிலிருந்து வெளியேறியதாக கூறித்திருக்கிறார்கள். தவறு செய்தவர்கள் உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். இவ்வாறு தவறு செய்த 3 எம்பிக்களை எமது கட்சி நீக்கியுள்ளது. இதுபோலவே கிண்ணியாவை சேர்ந்த ஒருவரையும் நாம் நீக்கியுள்ளோம். இன்று அவர் ரணிலுடன் இணைந்துள்ளார். அது மட்டுமல்ல, கட்சியிலிருந்து அவர் தான் வெளியேறியதாக ஊடகங்களுக்கும் கூறுகிறார். மக்கள் ஆணையை மீறியவர்களுக்கு மக்களே பாடம் புகட்டுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இணையத்தில் நிதி மோசடியில் ஈடுபட்ட 40 வெளிநாட்டவர்கள் நேற்று காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட வெளிநாட்டவர்களில் 30 சீனர்கள், 4 இந்தியர்கள் மற்றும் 6 தாய்லாந்து பிரஜைகள் அடங்குவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கம்பாவில் உள்ள ஹோட்டல் மற்றும் ஹங்வெல்ல தனியார் நிறுவனம் ஒன்றில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை தடயவியல் பரிசோதனைகளுக்காக 499 கை தொலைபேசிகள், 25 மடிக்கணினிகள் மற்றும் 29 லேப்டாப் கம்ப்யூட்டர்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ள இலங்கை அரசியல்வாதிகளின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கையை தயாரிக்குமாறு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அமைச்சுக்கு அறிவித்துள்ளார். இதற்கமைவாக இந்த அறிக்கை தற்போது வெளிவிவகார அமைச்சினால் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த அறிக்கை கிடைத்ததும் வெளியுறவுத்துறை அமைச்சர் நியமனங்கள் குறித்து நடவடிக்கை எடுப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பொதுமக்களால் முன்வைக்கப்படும் நிலுவையில் உள்ள அனைத்து சிறு புகார்கள் குறித்தும் அடுத்த 2 வாரங்களுக்குள் விசாரித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதீஷ் போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ நேற்று இதனை தெரிவித்தார்.
වැඩබලන පොලිස්පතිතුමා විසින් ඊයේ දිනේදී විශේෂ නියෝගයක් නිකුත් කරා. දැනට පොලිස් ස්ථානවල යම්කිසි ආකාරයකට විභාග කරන්න බැරි වෙලා ඉතුරු වෙලා තියෙන විවිධ පැමිණිලි අද දින සිට ඉදිරි සති දෙක තුල දින 14ක් තුල සම්පූර්ණ විමර්ශනය කරලා අවසන් කරන්න කියලා. යම් යම් හේතුන් නිසා පොලිසියේ පාලනයෙන් තොර හේතු නිසා සමහර වෙලාවට සති දෙකකින් අවසන් කරන්න බැරි සිදුවීම් තියෙන්නට පුළුවන්. ඒ හැර සෑම පරීක්ෂණයක්ම සෑම ඊට අදාළ පැමිණිල්ලක්ම විමර්ශන කරලා අවසන් කරන්න කියලා දැනුම් දීමක් කරා දිවයිනේ පිට සියලුම පොලිස් ස්ථානවලට.
பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளும் ஆயத்தப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில்,
2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலுக்கான சகல நடவடிக்கைகளும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தமாக 442 வாக்களிக்கும் நிலையங்களிலே மக்கள் வாக்களிப்பதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 4ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றன. இற்றை வரை மட்டக்களப்பு மாவட்டத்திலே 15 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கிறார்கள். ஒரு சுயேட்சை குழு தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம் எங்கும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பரிபூர்ணமாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றன.
யாழ் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் புது முகங்களுடன் தமிழரசு கட்சி களமிறங்குகிறது எனவும் அம்பாறையில் தனித்து போட்டியிடுவோம் எனவும் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்தார். வவுனியா விருந்தினர் விடுதி ஒன்றில் நேற்று இடம்பெற்ற வேட்பாளர் தெரிவு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
Sritharan Sumanthiran, SCC Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Suyirthan, Surekha Saseendran, Thiyagaraja Prakash, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan ஆகிய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்துகிறோம். இதிலே நாங்கள் இருவர் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்களாக 3 தடவைகள் இருந்தவர்கள். ஆனால் மற்ற அனைவரும் முதல் தடவையாக போட்டியிடுகிற வேட்பாளர்கள்.
அனைவரும் இளம் வேட்பாளர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய தகுதி உடையவர்கள். ஒருவர் 50 வயதானவர், மற்றவர்கள் எல்லாம் ஒருவர் 50 கூட்டினவர் இளங்கோவன், மற்றவர்கள் எல்லாம் 50க்கு குறைவான வயதுடையவர்கள். இதிலே 2 பெண்களையும் நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இதுகால வரைக்கும் சில சில தருணங்களிலே மருந்துக்கு ஒரு பெண்ணை மட்டும் நிறுத்துகிற ஒரு கலாச்சாரம் இருந்தது. ஆனால் இந்த தடவை திருமதி சுரேகா சசீந்திரனையும் திருமதி கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் அவர்களையும் நிறுத்தியிருக்கிறோம்.
சந்தையில் தேங்காய் விலை மேலும் அதிகரித்துள்ளது. சில பகுதிகளில் தேங்காய் ஒன்று 150 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் தேங்காய் ஒன்று 90 ரூபாய் முதல் 100 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, மன்னார் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் கராச்சி விமான நிலையத்துக்கு வெளியே ஏற்பட்ட குண்டுவெடிப்பில் 2 பேர் உயிரிழந்ததோடு 8 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நேற்றிரவு 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. விமான நிலையத்துக்கு வெளியே இருந்த டேங்கர் வெடித்ததாக அங்குள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் சீனர்கள் என்று தகவல்கள் கிடைத்துள்ளன. மேலும் இந்த சம்பவத்தை பயங்கரவாத தாக்குதல் என்று குறிப்பிட்டு தங்களது கண்டனத்தை சீன வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. காசா போர் வெடித்து இன்றுடன் ஓராண்டு நிறைவடையும் நிலையில் காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதோடு லெபனானில் தாக்குதல்களை மேலும் தீவிரப்படுத்தி வருகிறது. தெற்கு பெய்ரூட்டில் நேற்று அதிகாலையில் இடம்பெற்ற இஸ்ரேலின் உக்கிரமான தாக்குதல்களை அடுத்து பாரிய தீப்பந்தொன்று இரவு வானை நோக்கி எழுந்ததோடு பெய்ரூட் வான் எங்கும் புகை பரவியது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி பலஸ்தீன போராளிகள் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலை அடுத்தே காசாவில் போர் வெடித்ததோடு அது மத்திய கிழக்கெங்கும் போர் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இதன் ஆண்டு நிறைவை ஒட்டி இஸ்ரேலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு படையினர் உசார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஓராண்டாக நீடிக்கும் மோதல்கள் மற்றும் இஸ்ரேலின் பயங்கர தாக்குதல்களால் காசா பகுதி சின்னாபின்னமாக்கப்பட்டு அங்குள்ள மக்கள் அனைவரும் தமது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். காசாவில் இதுவரை கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை தற்போது 42,000 நெருங்கியுள்ளது. இவர்களில் அதிக பெரும்பான்மையானோர் சிறுவர்கள் மற்றும் பெண்களாவர். இந்திய விமானப்படையின் 92ஆம் ஆண்டு நிறைவு விழாவை ஒட்டி மெரினா கடற்கரையில் நேற்று நடைபெற்ற விமான சாகச நிகழ்ச்சிக்காக 15 லட்சத்துக்கு மேற்பட்டோர் குவிந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் வெயில் நெரிசலால் 240 பேர் மயக்கமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி 5 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மெரினாவில் இருந்த தற்காலிக முகாமில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. 93 பேர் மேலதிக சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி, ஓமந்தூரார், ராயப்பேட்டை அரசு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் பலர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினர். 10க்கும் மேற்பட்டோர் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் 34 வயதான திருவொற்றியூர் கார்த்திகேயன், 37 வயதான ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தினேஷ்குமார், 56 வயதான கொருக்குப்பேட்டை ஜான் பாபு, 52 வயதான பெருங்களத்தூர் சீனிவாசன் ஆகியோர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மெரினா காமராஜர் சாலை அருகே மயங்கி கிடந்த 55 வயது நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். துபாயில் நேற்று நடைபெற்ற பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பேட்டிங்கை தெரிவு செய்து 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்து பாகிஸ்தான் அணி 105 ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக நிதா டார் 23 ரன்களும் முனிஃபா அலி 17 ரன்களும் எடுத்தனர். இந்திய அணியில் அருந்ததி ரெட்டி 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அதனை அடுத்து 106 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற எளிதான இலக்கை நோக்கி இந்திய அணியின் பேட்டர்கள் களமிறங்கினர். தொடக்க வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா 7 ரன்னில் ஆட்டமிழந்து அதிர்ச்சியை கொடுத்தார். அடுத்து இணைந்த ஷபாலி வர்மா, ஜெமிமா ரோட்ரிகஸ் இணை பொறுப்புடன் விளையாடி ஸ்கோரை உயர்த்தினர். இருவரும் இரண்டாவது விக்கெட்டிற்கு 43 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். ஷபாலி 32 ரன்கள் சேர்க்க ஜெமிமா 23 ரன்னில் ஆட்டமிழந்து வெளியேறினார். கேப்டன் ஹர்மன் பிரீத் கவுர் 29 ரன்கள் சேர்க்க 18.5 ஓவர்களில் 4 விக்கெட்டுகளை இழந்த இந்திய அணி 108 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது.
இலங்கை தேசிய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் சனத் ஜெயசூரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இவர் அக்டோபர் 1 முதல் மார்ச் 31, 2026 வரையிலான காலம் வரை நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் இந்தியா, இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளில் இடம்பெற்ற போட்டிகளில் இலங்கை அணியின் திறமைகளை கருத்தில் கொண்டு இலங்கை கிரிக்கெட் செயற்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த போட்டிகளில் சனத் ஜெயசூரிய பதில் பயிற்சியாளராக செயல்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibsnews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.